மன்னாதி மன்னன் அத்தியாயம் நாற்பத்தி நான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே அதிமுக பிளவுபட்டதன் காரணமாக திமுக ஆட்சிக்கு வந்தது. கட்சி மீண்டும் ஒன்றாக சேர்ந்தும் அதிமுக எதிர்கட்சி வரிசையில் தான் அமர வேண்டியது வந்தது. ஜெயலலிதா எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவராக ஜெயலலிதாவும் ஆளுங்கட்சி தலைவராக கலைஞரும் சபாநாயகர் தமிழ் குடிமகனின் கரங்களை பிடித்து அழைத்து கொண்டு போய் சேர்த்து சபாநாயகர் இருக்கையிலே அமர வைத்தார். அதெல்லாம் ஒரு பெரிய ஆச்சரியமான செய்தியாக இருந்தது அந்த காலத்திலே. அதற்கடுத்த சில மாதங்களில் நடந்த மருங்காபுரி மதுரை கிழக்கு இடைத்தேர்தல்களில் ஒன்றுபட்ட அதிமுக இரட்டை இலை சின்னத்தோடு ஆளுங்கட்சியான திமுகவை தோற்கடித்தது. கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெயலலிதா பிரச்சாரத்திற்கே செல்லவில்லை. சென்ற அத்தியாயத்தில் இது பற்றி கூறினேன். அதற்கு அடுத்த கட்டமாக தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் அரசியல் நிகழ்வு நடந்தது. அதாவது ஜெயலலிதா அவர்கள் பதவியிலிருந்து ராஜினாமா செய்வதாக ஒரு கடிதம் எழுதி போயஸ் கார்டனில் வைத்திருந்ததாகவும் அதை நடராஜன் அவர்கள் கைப்பற்றி தன் இல்லத்தில் வைத்திருந்ததாகவும் பரவலாக ஒரு செய்தி பத்திரிகையாளர்கள் மத்தியிலே உலா வந்தது. அதை ஒட்டி முரசொலி பத்திரிகை அந்த கடிதத்தை பிரசுரித்தது. எப்படி என்றால், நடராஜன் அவர்கள் வீட்டிலே ஒரு ரெய்டு நடந்தது. ரெய்டுக்கு காரணமாக சொல்லப்பட்டது, அதிமுக கட்சியில் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முன்னால் நேர்காணலின் போது பலரும் கட்டணம் செலுத்தினார்கள். நேர்காணல் கட்டணம் போக இவ்வளவு பணம் செலவு செய்ய முடியும் என்று ஒரு பணம் கட்டணமாக செலுத்தினார்கள். அதை திருப்பி கொடுப்பதாக ஏற்பாடு. அப்படி திருப்பி கொடுக்க முடியாமல் சிலருக்கு மனத்தாங்கலும் ஏற்பட்டது. அவர்களில் ஒருவர் தேனியை சேர்ந்தவர். அவரிடம் ஒரு புகார் பெற்று அதை ஒட்டிய ஒரு சோதனை நடராஜன் இல்லத்திலே. அந்த சோதனையின் போது பல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. அவற்றிலே ஒன்று வந்து ஜெயலலிதா அவர்களின் கடிதம். சபாநாயகருக்கு அது விலாசமிட்டிருந்ததால் சபாநாயகரிடம் கொடுத்து சபாநாயகர் அதை ஏற்றுக்கொண்டு விட்டதாக அறிவித்தார். முன்னதாக முரசொலியில் வெளிவந்தது. அது பெரிய சர்ச்சையானது. காரணம், சபாநாயகருக்கு அப்படியான ஒரு ராஜினாமா கடிதம் கொடுக்கப்பட்டால் அதற்கு பல நடைமுறைகள் இருக்கின்றன. இத்தகைய சர்ச்சை எழும்போது ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றம் கூடி ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்திற்கு வந்தார்கள். அவருக்கு கோபம். ஒன்று, தனது கடிதத்தை வெளியிட்டதிலே. இரண்டாவது, இது மாதிரியான ஒடுக்குமுறைகளிலே அரசு ஈடுபட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். அது பட்ஜெட் கூட்டத்தொடர். எனவே பட்ஜெட் படிக்கக்கூடாது என்று கலைஞரை தடுக்க பெரிய கலைபரமாகி அந்த கலைபரத்திலே ஜெயலலிதா அவர்களின் தலைமுடி இழுக்கப்பட்டது.
சேலையின் அந்த அவர்கள் ஒரு பின் போட்டு அந்த சேலையை குத்தி இருப்பார்கள், அது இழுக்கப்பட்டதால் கிழிந்து விட்டது. இப்படியான சூழ்நிலையில் ஜெயலலிதா அவர்கள் அதற்கு பிறகு நான் சட்டமன்றம் வரமாட்டேன் என்று கூறிவிட்டார். பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாயிற்று. ஜெயலலிதா மீது ஒரு அனுதாபம் ஏற்பட்டது. இதெல்லாம் உண்மை. இப்படி அரசியல் பரபரப்பாக தொடர்ந்தது. அதிமுக அரசியலிலே அப்போதும் சில மனத்தாங்கல்கள், ஜெயலலிதா இல்லத்திலே திருமதி சசிகலா, திரு நடராஜன் இருப்பது, இது தொடர்பான மனத்தாங்கல்கள், அவ்வப்போது செய்திகள். மீண்டும் ஜெயலலிதா வந்து பொதுவெளிக்கு வராமல் இருந்தபோது தராசு பத்திரிகையின் சார்பாக ஒரு வழக்கு போட்டோம், ஹேபியஸ் கார்பஸ். ஜெயலலிதா எதிர்கட்சி தலைவர், எனவே அவர் வந்து கடமையாற்ற வேண்டும், அவர் வீட்டு சிறையில் இருப்பதாக நாங்கள் அறிகிறோம் என்று ஒரு ஹேபியஸ் கார்பஸ் போட்டோம். நீதிமன்றம் அதை நீங்கள் காவல்துறையின் முறையிடுங்கள் என்று கூறி டிஸ்மிஸ் செய்யப்பட்டது. ஹேபியஸ் கார்பஸ் போடும்போது உறவினர்கள் போடலாம், மற்றவர்கள் போடுவதாக இருந்தால் நெக்ஸ்ட் ஃப்ரெண்ட் என்று போட வேண்டும். நாங்கள் நெக்ஸ்ட் ஃப்ரெண்ட் என்று கூறி எதிர்கட்சி தலைவர் என்பதால் அனைவருக்கும் அவர் எதிர்கட்சி தலைவர் என்கிற வாதத்தை எல்லாம் வைத்தோம். நீதிமன்றம் இந்த மாதிரியான ஒரு கட்டளை பிறப்பித்த பிறகு வேறு சில வழக்குகள் வந்தன. அதாவது நீதிமன்றமே வந்து காவல்துறையிடம் புகார் கொடுக்க சொல்லிவிட்டது, எனவே நாங்கள் காவல்துறையிடம் புகார் கொடுத்தோம், அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, காவல்துறை புகாரை ஏற்றுக்கொள்ளுமாறு நீதிமன்றம் ஒரு கட்டளை பிறப்பிக்க வேண்டும் என்றெல்லாம் பல வழக்குகள். இதை ஒட்டி ஜெயலலிதா அவர்களுக்கு கோபம், எங்கள் மீது ஒரு அவதூறு வழக்கு இருந்தது. இப்படி வந்து அரசியல் மிக பரபரப்பாக போய் கொண்டிருக்கும் போது பத்மநாபா படுகொலை, விடுதலை புலிகள் அதை ஒட்டி தப்பி சென்றது. இப்படி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு இந்த இரண்டு வருடம் ரொம்ப பரபரப்பான வருடம். இதுல எண்பத்தி ஒன்பதிலே மக்களவைக்கான தேர்தல் வந்தது. அதாவது ராஜீவ்காந்தி மீண்டும் பிரதமராக வேண்டும் என்று எண்ணி மக்களவைக்கு அவர் தேர்தல் நடத்தினார். மீண்டும் பிரதமர் ஆவதற்காக மக்களவையில் பிரதமர் வேட்பாளராக காங்கிரஸ் கட்சி சார்பாக நிறுத்தப்பட்டார். இங்கு வந்து வாழப்பாடி ராமமூர்த்தி தலைவர். அதாவது ஏற்கனவே மூப்பனாரை முதல்வராக்குவோம் என்று கூறி அது மூப்பனார் அவர்கள் கொடுத்த ஆலோசனை அது சரியாக வரவில்லை என்று அவர் பதவியில், காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியில் இருந்து அவரை வந்து அகில இந்திய பதவிக்கு உயர்த்தி விட்டு வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்களை அந்த பதவி கொண்டு வந்திருந்தார்கள். அவர் அதிமுக காங்கிரஸ் உறவு இருக்க வேண்டும் என்பதிலே அவர் உறுதியாக இருந்தார். எனவே காங்கிரஸ் அதிமுக உறவு இது எண்பத்தி ஒன்பது நவம்பரிலே தேர்தல். முன்னதாக பாண்டிச்சேரி சட்டமன்றத்திற்கும் தேர்தல் நடந்தது. பாண்டிச்சேரி சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்திற்கு போய் வரும்போது ஜெயலலிதா அவர்களும் சசிகலா அவர்களும் ஒரே காரில் பயணித்தார்கள். அந்த கார் மீது ஒரு லாரி மோதியது. அந்த லாரியின் முகப்பிலே வந்து திமுக கொடி பறித்த ஒரு அந்த முகப்பு அப்படி வைத்திருந்தார்கள். எனவே அது பெரிய சர்ச்சையானது.
ஜெயலலிதா அவர்களும் சசிகலா அவர்களும் தேவகி மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டார்கள். தேவகி மருத்துவமனைக்கு பிரதமர் ராஜீவ்காந்தி வந்து பார்த்தார். அப்போது நாங்கள் அங்கு இருந்தோம். வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் ஏற்பாடு. இப்படி வந்து மிகப்பெரிய சர்ச்சையோடு நடந்த மக்களவைத் தேர்தலிலே ஆளுங்கட்சி திமுக எதிர்பார்த்த அளவு வெற்றி பெறவில்லை. ஓரிரு இடங்கள் தான் அதற்கு கிடைத்தன. அதிமுக கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு இடங்களிலே வெற்றி பெற்றது. எண்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றி பெற்றது. அதைத் தொடர்ந்து திமுக ஆட்சிக்கு பல்வேறு சோதனைகள், நெருக்கடிகள். இங்கு வந்து விடுதலை புலிகள் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாக இலங்கையிலிருந்து புகார்கள். இப்படியாக தொண்ணூறாவது ஆண்டு மிகுந்த பரபரப்பான ஒரு ஆண்டாகவே இருந்தது. இதிலே அப்போது முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்கிற பிரிவின் கீழ் ஆட்சியை கலைப்பதற்கான அதிகாரம் மத்திய அரசிடம் இருந்தது. அதற்கு பிறகு நான்கு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் Bommai versus Union of India வழக்கின் கீழ் தான் அந்த அதிகார குறைப்பு நடந்தது. ஆனால் நாம் பேசுகிற இந்த எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு காலகட்டத்திலே அந்த அதிகாரம் இருந்தது. எனவே மாறி மாறி புகார்கள், ஆலப்பாடி ராமமூர்த்தி புகார் கொடுப்பார், ஜெயலலிதா அவர்கள் புகார் கொடுப்பார்கள். இப்படி மாறி மாறி மாநில ஆட்சி மீது புகார்கள் டெல்லியை படை டெல்லியை நோக்கி படையெடுத்தன. இங்கும் வந்து பல்வேறு பிரச்சனைகள், தீவிரவாதிகள் நடமாட்டம், இந்த மாதிரியான சிக்கல்கள். அசாமிலே உல்ஃபா என்கிற ஒரு தீவிரவாத இயக்கம், அந்த தீவிரவாத இயக்கத்திற்கும் விடுதலை புலிகளுக்கும் தொடர்பு இருக்கிறது. அந்த தீவிரவாதிகள் தமிழகம் வழியாகத்தான் வந்து இலங்கை செல்கிறார்கள், உல்ஃபா தீவிரவாதிகள். இப்படியான பிரச்சனை. மத்திய உள்துறை அமைச்சர் சுபோத்காந்த் சகாய் என்று அவர் வந்து இணையமைச்சர், அவரை சுற்றி அந்த வளையம் சுழன்றது. தொண்ணூறாவது ஆண்டிலே அந்த ஆட்சி வந்து கவிழ்ந்தது. மத்திய ஆட்சி கவிழ்ந்து சந்திரசேகர் அவர்கள் பிரதமரானார்கள். சந்திரசேகர் ஆட்சிக்கு மிகுந்த அழுத்தங்கள் தரப்பட்டன. தொண்ணூத்தி ஒன்று முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது பிரிவை பயன்படுத்தி திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. ஆனால் ஆளுநர் அதிலே கையெழுத்து போட மறுத்தார். அதனால் ஆர் அதர்வைஸ் என்கிற அந்த பிரிவை பயன்படுத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது பிரிவிலே பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டு ஆர் அதர்வைஸ் என்கிற ஒரு பொது காரணம், எப்படி வேண்டுமானாலும் இந்த காரணத்தை பயன்படுத்தி திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. அநேகமாக அந்த காரணத்தை பயன்படுத்தி கலைக்கப்பட்ட ஒரே ஆட்சி அதுதான். இப்படியான சூழ்நிலையிலே மீண்டும் வந்து தேர்தல், சட்டமன்ற தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலும் ஒன்றாக வந்தன. அப்போதுதான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி ராஜீவ்காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதற்கான காரணம் விடுதலை புலிகள் மீது கூறப்பட்டது. விடுதலை புலிகள் இயக்கத்தை சேர்ந்த பலரும் வந்து கைது செய்யப்பட்டார்கள். அதில் வந்து இன்றைக்கும் சிறையிலே வாடுகின்ற தமிழர்கள், அதுபோக ஒற்றைக்கண் சிவராசன் என்கிற அந்த மாஸ்டர் மைண்ட், கைது செய்ய முடியாத நபராக திரு பிரபாகரன் அவர்கள். இப்படியான ஒரு குற்றப்பத்திரிகை. இந்த குற்றப்பத்திரிகைக்காக ஒரு சிபிஐ சிறப்பு புலனாய்வு குழு. இப்படி மிகுந்த பரபரப்பாக இருந்த அந்த முதல் ஆறு மாத காலகட்டம். இதில் தொண்ணூத்தி ஒன்று தேர்தல், இது ஒரு முக்கியமான தேர்தல். அதிமுகவின் வரலாற்றை புரிந்து கொள்வதற்கும் அது உதவும். தொண்ணூத்தி ஓராவது ஆண்டு தேர்தல் என்பது தமிழ்நாட்டிலே குறிப்பிட்ட தேதியில் நடக்கவில்லை. மே இருபத்தி ஒன்றாம் தேதி ராஜீவ்காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். இருபத்தி ரெண்டாம் தேதி கிருஷ்ணகிரியிலே வந்து ராஜீவ்காந்தியும் ஜெயலலிதாவும் பங்கு பெறுகிற நிறைவு கூட்டம். ஆனால் அது நடக்கவில்லை. அதற்கு பிறகு தள்ளி போடப்பட்டு அந்த தேர்தல் வந்து நடந்தது. அதாவது ஒரு பகுதியிலே தேர்தல் முடிந்து விட்டது, இன்னொரு பகுதியிலே நடந்த தேர்தல் ராஜீவ்காந்தி கொலை, அதற்கு பிறகு நடந்த பல்வேறு சம்பவங்கள், இவை உள்ளடக்கிய அந்த தேர்தல். இந்த களத்தின் பின்னணியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் விளக்கி கூறுகிறேன். அந்த தேர்தலின் முடிவுகள் என்னவாக அமைந்தன, அதிமுகவுக்கு எந்த வகையிலே அது உதவியாக இருந்தது, இதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். அதிமுகவின் வாக்கு சதவீதம் என்பது கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு புள்ளி மூன்று ஒன்பது ஆகிவிட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில். திமுக வாக்கு சதவீதம் இருபத்தி ரெண்டு, அதாவது இருபத்தி இருபது சதவீதத்திற்கு மேல் வாக்கு வித்தியாசம். இப்படியான சூழ்நிலையில் அதிமுக மகத்தான வெற்றி பெற்றது. கூடவே காங்கிரஸ் கட்சியும் திமுகவுக்கு ரெண்டு மூன்று இடங்கள் என்ற அளவுக்கு சுருங்கி போனது. ஆக தமிழ்நாடு சட்டமன்றத்திலே அதிமுக, அதன் கூட்டணி கட்சியான காங்கிரஸ், இவர்கள் தான் முழுக்க முழுக்க. என்ன ஆயிற்று என்றால் இதனால் ஒரு வகையான இம்பேலன்ஸ், அதாவது அரசியல் என்பது ஜனநாயகம் சமநிலையில் இருக்கும்போதுதான் சரியாக இருக்கும். இது எனது அனுபவம் இதுதான். சட்டமன்றத்திலே பல்வேறு கட்சி தலைவர்கள் பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்கள் இருக்கும்போது விவாதங்கள் ஆரோக்கியமாக இருக்கும். அப்படி இல்லாமல் போகும்போது விவாதங்கள் ஒரு தலைபட்சமாக அமைந்து விடுகின்றன, ஒரு தலைபட்சமாகவே புகழ் பாடுவதாகவே அமைந்து விடுகின்றன. எம்ஜிஆர் அவர்கள் இருந்தபோது இப்படியான ஒரு நிலை ஏற்பட்டதே கிடையாது. ஜெயலலிதா அவர்களின் முதல் ஆட்சி காலத்திலே இந்த மாதிரியான ஒரு பெரிய இம்பேலன்ஸ் அது இருந்தது. எனவே இயல்பாக ஜெயலலிதாவை புகழ்தல், அது போக அவர் சீனியர்களையும் அவர் அமைச்சரவையிலே வைத்திருந்தார். ஆர் எம் வி மாதிரியான சீனியர்களும் இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் சட்டமன்றம் என்பது அது சரியான முறையிலே மக்கள் பிரச்சனைகளை விவாதிக்கக்கூடிய ஒரு இடமாகவே இல்லை. அது ஒரு பெரிய குறை, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறாவது ஆட்சி காலத்தின் குறை. இப்படியான சூழ்நிலையில் தொண்ணூத்தி ரெண்டு அதிமுக மதுரை மாநாடு, வெற்றி மாநாடு. வெற்றி மாநாட்டிலே ஜெயலலிதா அவர்கள் நான் பெற்ற வெற்றி ராஜீவ் ரத்தத்தால் பெற்ற வெற்றி அல்ல என்று கூறிவிட்டார். அதிலே காங்கிரஸ்காரர்களுக்கு பெரிய வருத்தம். இந்த வருத்தத்தின் விளைவாக இயல்பாக காங்கிரஸ் கட்சி, அது ஆளுங்கட்சியின் கூட்டணி கட்சி, ஆனால் அது எதிர்கட்சி பாத்திரத்தை வகிக்க தொடங்கிவிட்டது. ஆக சட்டமன்றத்திலே மீண்டும் காரசாரமான விவாதங்கள். வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் ஜெயலலிதா ஆதரவாளர்.
ஆனால் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் என்ற முறையிலே அவர் எதிர்ப்பாளராக மாறினார். இப்படியான சூழ்நிலையில் ஏற்கனவே வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்களுக்கு நரசிம்மராவ் அமைச்சரவையிலே நரசிம்மராவ் பிரதமராகி இருந்தார். ராஜீவ்காந்தி இறந்த பிறகு அவரது மனைவி சோனியா காந்தி பிரதமராக வேண்டும் என்று பலரும் விரும்பிய போது அவர் அதை மறுத்தார். மறுத்து கட்சியின் சீனியரான பி வி நரசிம்மராவை பிரதமராக்கினார். நரசிம்மராவ் அமைச்சரவையிலே வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்களுக்கும் ஒரு இடம் கொடுக்கப்பட்டிருந்தது. தொண்ணூத்தி ஒன்று காவிரி பிரச்சனையிலே இருநூத்தி ஐந்து டிஎம்சி நீர் தர வேண்டும் என்று இடைக்கால தீர்ப்பு வந்தது. அதை எதிர்த்து மிகுந்த அளவுக்கு பெரிய போராட்டங்கள் கர்நாடகாவில் நடந்தன. லட்சக்கணக்கான தமிழர்கள் இங்கு அகதிகளாக வந்தார்கள். அதையெல்லாம் கண்டித்து வந்து வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்தார். அதை ஒட்டிய ஒரு அனைத்து கட்சி கருத்து கேட்பு கூட்டத்தில் முதல்வர் ஜெயலலிதா தலைமை, நானும் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறேன். காவிரி பிரச்சனையின் அந்த பழைய விவகாரங்களை எல்லாம் பேசியிருக்கிறேன். இது எல்லாமே இந்த தொண்ணூத்தி ஒண்ணு காலகட்டத்தில் நடந்து கொண்டே இருக்கும்போது தொண்ணூத்தி ரெண்டிலே இந்த ராஜீவ் ரத்தத்தால் பெற்ற வெற்றி அல்ல என்று ஜெயலலிதா பேசியது. அதற்கு பிறகு காங்கிரஸ் கட்சியின் போக்கு மாறியது. இந்த போக்கு மாறும்போது ஏற்பட்ட பிரச்சனை தமிழ்நாட்டிலே வந்து அதிமுகவை பலவீனப்படுத்தியது என்றுதான் நான் கருதினேன். காரணம், மிக பிரமாண்டமான வெற்றி, அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் கூட்டணி கட்சியை காரணம் இல்லாமல், அதுவும் அது மத்திய ஆளுங்கட்சியாக வேறு இருந்தது, காரணம் இல்லாமல் பகைத்துக் கொண்டார். எனவே ஒரு வகையான பின்னடைவு. அந்த பின்னடைவின் காரணமாகத்தான் அப்போது ஆளுநராக இருந்த பீஷ்ம நாராயண சிங்கை அகற்றிவிட்டு டாக்டர் சென்னாரெட்டி அவர்களை இங்கு ஆளுநராக அனுப்பி வைத்தார் நரசிம்மராவ். அதற்கு முன்னதாகவே கும்பகோணம் மகாமகம் குளத்திலே ஏற்பட்ட விபத்து காரணமாக ஒரு வகையான ஒரு பொதுமக்கள் வெறுப்பு ஏற்பட்டிருந்தது. கும்பகோணம் மகாமகம் பார்ப்பதற்காக ஜெயலலிதா அவர்களும் சசிகலா அவர்களும் சென்றிருந்தார்கள். அப்போது ஏற்பட்ட ஜன நெரிசலில் ஏராளமான பேர் இறந்து போனார்கள். இப்படி அந்த தொண்ணூத்தி ஒன்றிலே கிடைத்த வெற்றி என்பது தொண்ணூத்தி ரெண்டு காலகட்டத்திலே ஜெயலலிதாவுக்கு எதிராக கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப தொடங்கியது. காங்கிரஸ் கட்சி அதை வந்து பலப்படுத்தி மீண்டும் ஒரு முறை தமிழ்நாட்டிலே கால் ஊன்றுவதற்காக அது முயற்சி செய்தது. இதற்கெல்லாம் முக்கியமான காரணம் என்னவென்றால், பொதுவாக போயஸ் கார்டன் அது ஒரு அதிகார மையம். இயல்பாக முதலமைச்சர் வீடு என்பது ஒரு அதிகார மையம், கோட்டை ஒரு அதிகார மையம். கோட்டையிலே பெரிய பெரிய அதிகாரிகள், முதலமைச்சர் வீட்டிலே இருப்பவர்கள் கோட்டையிலே இருப்பவர்களுக்கு உத்தரவுகள் போடும்போது அல்லது ஆட்சி அதிகாரத்திலே தலையிடும் போது இயல்பாக இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு விடுகின்றன. அப்போது வந்து தஞ்சை மன்னார்குடியிலே ராஜகோபாலசாமி கோவிலுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களாக கும்பாபிஷேகமே நடக்கவில்லை. அந்த கும்பாபிஷேகம் நடப்பதற்காக வந்து ஒரு பெரிய ஏற்பாடு செய்யப்பட்டது. அது மராட்டிய மன்னர்களும் நாயக்க மன்னர்களும் கட்டிய ஒரு கோவில்.
அதற்கு முன்னின்று செய்தது வந்து திவாகரன், அதாவது திருமதி சசிகலா அவர்களின் சகோதரர். தொண்ணூத்தி மூன்று ஜூன் மாதம் எட்டாம் தேதி அந்த ராஜகோபாலசாமி கோயிலுக்கு கும்பாபிஷேகம் ஒரு வருடத்திற்கு முன்பே தொண்ணூத்தி ரெண்டுலேயே திட்டமிடப்பட்டது. கோயிலுக்குள்ளேயே ஒரு அலுவலகம் எல்லாம் போட்டு தினசரி அங்கு வருவார் திவாகரன். அவர் பெரிய ஒரு ஆன்மீகமான ஒரு நபர். ஜெயலலிதாவும் ஜெயலலிதா அங்கு வருகிறார், முதல்வர் வருகிறார் என்று ஆரம்பத்தில் கூறப்பட்டது. பெரிய பரபரப்பாக இருந்த காலகட்டம் அதெல்லாம். ஆஹ் அப்போது ஒரு கலெக்டர், அவர் பெயரும் பாஸ்கர்னு நினைக்கிறேன். இப்படியான ஒரு சூழ்நிலையிலே ஜெயலலிதா வரப்போவதில்லை என்கிற ரீதியிலே பேசப்பட்டது. டிஜிபி வந்து வைகுந்த். இப்படி பலரும் வந்து போய் கொண்டிருப்பார்கள். இதெல்லாம் பத்திரிகைகளிலே தலைப்பு செய்தி. கடைசியிலே வந்து ஒரு நிதித்துறை செயலாளர் நாராயணன் என்பவர், அவரிடம் வந்து பெரிய அளவுக்கு மன்னார்குடி கோவிலுக்கான அந்த கும்பாபிஷேகம் மற்றும் பல ஏற்பாடுகளுக்கான ஒதுக்கீடு, நிதி ஒதுக்கீடு இதெல்லாம் நாராயணன் கையெழுத்து போட்டு கொடுத்து, அது கடைசி நேரத்துல ஜெயலலிதா வருவாரா இல்லையான்னு ஒரு குழப்பமும் சந்தேகமும் இருந்தது. கடைசியில் முதலமைச்சரும் வந்தார். அது காஞ்சி சங்கராச்சாரியார், ஆர் வெங்கட்ராமன், இப்படி பெரிய பெரிய விஐபிகள் எல்லாம் வந்த ஒரு இடம். கடைசியிலே வந்து என்ன ஆயிற்று என்றால், ஆர் வெங்கட்ராமன் அவர்களுக்கு சரியான இருக்கை வசதிகள் சரியாக செய்து தரப்படவில்லை. அவர் வந்து அவர் அதில் அவருக்கு மன வருத்தம் என்றுதான் கூறினார்கள். அவர் அங்கிருந்து சங்கராச்சாரியார் அவர்கள் அருகிலே போய் அவரது அவருக்கு கீழே அமர்ந்து கொண்டார், அவரது காலுக்கு கீழே. எட்டாம் தேதி காலையிலே ஒரு ஐந்து மணி அளவிலே வந்து ஏராளமான போலீசார். கடைசியிலே கும்பாபிஷேகம் நடக்கும்போது அந்த புனித நீர் தெளிக்கப்படும் போது அப்போதுதான் ஜெயலலிதா அவர்கள் வந்தார்கள். இப்படி வரும்போது வந்து எழுந்தருளி விட்டார் என்றெல்லாம் வர்ணனை செய்து அதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாறியது. ரத்தன கபலத்தின் மேல் வெள்ளத்தாள்கள் எல்லாம் போட்டு இப்படி இப்படியான சில ஏற்பாடுகள். இது எப்போதுமே நான் இதை பார்க்கிறேன். ஆளுங்கட்சியை அல்லது ஆளுவோரை திருப்தி செய்வதற்காக செய்யப்படுகிற பல விஷயங்கள் பொதுமக்களை முகம் சுளிக்க வைக்கின்றன. எம்ஜிஆர் காலத்துல எப்போதுமே அப்படி இருக்காது. பெரிய வித்தியாசம் அதுதான். அவர் மக்களோடு மக்களாகவே இருக்க பார்ப்பார் எப்போதுமே. எனவே அவர் மக்கள் அவரை நேசித்தார்கள், அவர் மக்களை நேசித்தார். அந்த கனெக்டிவிட்டி என்பது மிக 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 அதிகம். அது இல்லை என்பது வந்து அந்த தொண்ணூத்தி ஒன்று ஆட்சியின் ஒரு பெரிய குறைபாடு. கடைசியிலே வந்து அதே தொண்ணூத்தி ஒன்று ஆட்சியில் தான் கடைசி காலத்திலே சுதாகரனை வந்து வளர்ப்பு மகனாக ஜெயலலிதா அறிவித்து அந்த திருமணம் நடத்தியது. அது சென்னாரெட்டி அவர்கள் ஆளுநராக இருந்தபோது ஆளுநர் வர மறுத்து விட்டார். பிரதமர் வந்தார், ஆளுநர் வரவில்லை. இப்படியான ஒரு ஆட்சியாக இருந்தது. பல்வேறு நலத்திட்டங்கள் நிறைவேற்றப்பட்ட ஆட்சி. பல்வேறு வகையிலே வந்து நன்மைகளும் செய்தார்கள், இல்லை என்றே சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் பொதுமக்கள் மன மனதிலே வந்து ஆழமாக வடுவாக மாறிவிட்டன. பல ஆட்சிகளிலே நான் இதை பார்க்கிறேன். எவ்வளவு சிறப்பாக நாம் இருந்தாலும் மக்கள் மத்தியிலே நற்பெயர் வாங்குவதற்கென்று சில மரபுகளை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதைத்தான் எனக்கு அந்த தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறு ஆட்சி உணர்த்தியது. எம்ஜிஆர் அவர்களின் மூன்று ஆட்சிகளிலே இல்லாத ஒரு விஷயம் அது. ஆக தொண்ணூத்தி ஆறு ஆட்சி அவப்பெயரோடே முடிந்தது. சென்னாரெட்டிக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் மிகுந்த போர், அதனால் ஏற்பட்ட ஆளுநருக்கு ஆளுநருக்கும் முதல்வருக்குமான மோதல், ஆளுநர் காரை அதிமுக முற்றுகையிட்டது, இப்படி பல விஷயங்கள் தொடர்ந்து நடந்தன. கடைசியிலே வந்து காங்கிரஸ் திமுக அதிமுக உறவு மீண்டும் மலர்ந்தது. காங்கிரஸ் கட்சியை எதிர்த்தே தான் அரசியல் செய்தார். காங்கிரஸ் கட்சியும் அப்படித்தான் நடந்து கொண்டது. ஆனால் மீண்டும் காங்கிரஸ் கட்சி அதிமுக உறவு மலர்ந்தது. அதை யாருமே விரும்பவில்லை. காங்கிரஸ் கட்சியிலிருந்து மூப்பனார் தலைமையிலே வந்து தமாக பிரிந்தது. உடனே திமுக அதை வாய்ப்பாக பயன்படுத்தி திமுக தமாக கூட்டணி. இடையிலே ரஜினிகாந்தை தேவையே இல்லாமல் சீண்டி அவரும் வந்து இந்த பாட்ஷா பட விழாவுக்கு பிறகு, இதெல்லாம் பலரும் பல தடவை கூறிய விஷயங்கள் தான், எனவே தான் சற்று வேகமாக செல்கிறேன். அவரும் வந்து பெரிய அளவுக்கான வருத்தங்களை எல்லாம் ஏற்படுத்தி அதெல்லாம் பெரிய அளவுக்கு மக்கள் மனதிலும் காயத்தை ஏற்படுத்தினார். இப்படியான சூழ்நிலையில் தொண்ணூத்தி ஆறு தேர்தல் வந்தது. அதன் விளைவுகள் என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, மன்னாதி மன்னன் வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை ஐந்து மணிக்கு உங்கள் எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.